ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு யாராச்சும் பிஎட் ப்ராஜெக்ட் ரெக்கார்ட் நோட் எழுதி கொடுக்கணும் அப்படின்னா என்னோடய லிங்க் யூடியூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ். ஆகி வந்து மெசேஜ் போடுங்க. நான் வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு வந்து இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா தயவிட்டு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஒரிஜினல் Resume கொடுக்காதீங்க, சரிங்க? எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் நடந்தது சொல்கிறேன், அனதர் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட லைஃப்பில் நடந்ததுன்னு சொல்கிறேன். நான் வந்து Resume கொடுக்குற போகிறோங்க அப்படின்னு சொல்லி போனாங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நம்பரால் வந்து நிறைய பேர் நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவிட்டு ரெஸ்யூமில் வந்து யாருமே வந்து ஒரிஜினல் நம்பர் கொடுக்காதீங்க, சரிங்களா? அனதர் கான்டாக்ட் வந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் கொடுங்க. நம்மளுக்குன்னு பர்சனலாக ஒரு நம்பர் வச்சுக்கோங்க. தனியாக எங்கேயாச்சும் போகிறீங்க, ரெஸ்யூம்லாம் கொடுக்குறீங்க, யாருக்காச்சும் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா தனியாக ஒரு நம்பர் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா அது வந்து உங்களோட சேஃப்டி ஃபார் உமன் தான், உங்களோட சேஃப்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். 100% சொல்கிறேன். தயவிட்டு யாரும் வந்து ஒரிஜினல் நம்பர் வந்து யாருக்குமே வந்து கொடுக்காதீங்க. நான் வந்து பெங்களூர்லேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு போகிற இடத்துல வந்து என்னோடய Resume கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெஸ்யூம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வேலைக்கு வந்து ஃபோன் போட்டு கூப்பிடணும்ல. ஸோ அவங்க வந்து வேலைக்கு வந்து ஃபோன் போட்டு வந்து ஃபஸ்ட்டு 2 டைம் வந்து வேலை இருக்குதுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு கூப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறோங்க அப்படின்னா எப்படி இருக்கணும், இன்டர்வியூ பிளேஸு நல்லா இருக்கணும்ல. இன்டர்வியூக்கு போனால் இன்டர்வியூ தானே எடுக்கணும். நீ சைன் போடுமா, அப்புறம் நீ இதை பண்ணுமா அதே பண்ணுமான்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து டவுட் வரல. இன்டர்வியூ எடுக்கிறாங்களா அவங்க என்ன பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு சரி எல்லாமே நல்லா இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து வெளியே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளியவே தான் இருந்தார். ஸோ அவங்க இருக்கிறதுனால வந்து இவங்க சைலண்ட்டாக இருந்தாங்களா எனக்கு சீரியஸில் என்னன்னு தெரியல. இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூ கொடுத்த இடத்துல நம்பரு அவங்க நம்மளுக்கு மெசேஜ் பண்ணணுமா, மெசேஜ் பண்ணக்கூடாது. என்னன்னு மெசேஜ் பண்ணணும், ஒன்றா செலக்ட் ஆகிருக்கீங்க, ஒன்றா செலக்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எதுவுமே பண்ணல. அவங்க வந்து அந்த நம்பரை வச்சு என்னை வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாங்க. என்னையும் சரி அவனோட ஃப்ரெண்டையும் சரி. அவங்க ஒருத்தர்கிட்ட மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்னா உண்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க 2 பேருக்கிட்டையுமே வந்து என்ன மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து வேலைக்கெலாம் வராதிங்க, உங்களுக்கு வந்து மாதத்துக்கு வந்து எவ்வளோ சம்பளம் வேணுமோ நாங்கள் அந்த சம்பளத்தை கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து அவன் வந்து மெசேஜ் வந்து எப்படி எப்படி நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து லேடிஸ் அவேர்னஸை பற்றி கேட்டீங்க. ஸோ இது வந்து என்னோடய லைஃப்பில் நடந்தது, என்னோடய ஃப்ரெண்டு லைஃப்பில் நடந்தது. உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அவங்க வந்து நம்மளுக்கு இன்டர்வியூ எடுக்கிற இடத்துல இன்டர்வியூ தான் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து தேவையில்லாத மெசேஜ்லாம் வந்து நிறையா பண்ணாங்க. நான் அப்பவுமே வந்து என்னன்னு கேட்டேன்னா, நீங்கள் இன்டர்வியூ எடுத்தீங்களா செலக்டாக இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்கள், தேவையில்லாதெல்லாம் வந்து மெசேஜ் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்கள திட்டி விட்டேன். அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு நம்பர் கொடுத்து திரும்பவும் கால் பண்ணாங்க, மேடம் இந்த இடத்துல இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு. அதே பிளேஸு பட் பேக் சைடு தெருவு. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு டவுட் வரும்ல. ஸோ வந்து இல்லை சார் எனக்கு ஆல்ரெடி வேலை கிடச்சிச்சு நான் வரலன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நம்பரை பிளாக்கில் போட்டேன். ஏதாச்சும் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவன் வந்து எனக்கு வந்து ராங் ராங்காக மெசேஜ் பண்ணியிருக்கான்.
ராங் ராங்காக நிறைய ராங்கான மெசேஜெல்லாம் பண்ணியிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து உன்னை வந்து பிடிச்சிருக்குது, ஒரு நம்ம இன்டர்வியூக்கு போகிற இடத்துல இப்படியே நம்மளை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நான் உங்களுக்கு வந்து சேஃப்டிக்கு தான் சொல்கிறேன். நீங்களும் வந்து எங்கேயாச்சும் வந்து Resume கொடுக்குறீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி நம்பர்லாம் ஒரிஜினல் நம்பர் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவிட்டு ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற உலகத்தில் நம்மளை நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சேஃப்டியாக இருக்கணும். தனியாக வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் வச்சுக்கோங்க. யாருமே நம்பி பேசாதீங்க, சரிங்களா? நம்ம பேசுறதை ரெக்கார்ட் பண்ணி என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஸோ வந்து யாருமே நம்பாதீங்க, சரிங்களா? நம்ம எதுக்கு நம்பணும்? அவங்க கால் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன வேணுமோ அதை மட்டும் பேசிட்டு கட் பண்ணுங்கள். ஸோ வந்து இந்த ஒரிஜினல் நம்பர் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.